அடுத்த பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி. ஆக நாம் கால்களை மடக்கிறோம். மடக்கி கொண்டு வந்து எவ்வளோ முடியுமோ, இவ்வளோதான் முடியுதுன்னா இவ்வளோ தூரம் அப்படின்னு நின்றுக்கலாம். இவ்வளோ முடியுதுன்னா கால் முட்டியை கொண்டு வந்து முகத்தாடையில் வச்சுக்கிட்டு நாம் எவ்வளோ நேரம் நிப்பாட்ட முடியுமோ அவ்வளோ நேரம் நம்ம நிப்பாட்டலாம். நினைவுகள் புருவ அகஸ்திய மாமகரிஷியுடைய அருளும் துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றலும் கிடைக்கணும். என்னுடைய நரம்பு மண்டலங்கள் முழுவதற்கும் பேராற்றல் கிடைக்கணும். நினைவுகள் அங்கே கொண்டு போங்க. அங்கே உங்களுடைய பட்டக் பகுதிக்கு கொண்டு போங்க. உங்களுடைய பட்டக் பகுதி முழுவதற்கும் அந்த பேராற்றல் கிடைக்கணும்னு நினைங்க. இப்போ அடுத்தது வலது காலுக்கு போகிறோம். இப்படி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணலாம். இவ்வளோதான் என்னால் முடியும்னா இவ்வளோதான் நிற்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபார்வர்டுக்கு வந்து இந்த பொசிஷனுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அதெல்லாம் இரண்டாவது பயிற்சி முடிச்சிருக்கோம். அடுத்து மூன்றாவது இதே போல் நாம் கால்களை மடக்கி நாம் இந்த பொசிஷனில் வச்சுக்கிறோம். இப்போ அப்படியே கால்களை மெதுவாக ரொட்டேட் பண்ணுறோம். எவ்வளோ உங்களால் ரொட்டேட் பண்ண முடியுமோ, ரொட்டேட் பண்ண முடியல அப்படின்னா இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஃபுல்லாக ரொட்டேஷன் கொடுக்க முடியும்னா ஃபுல்லாக ரொட்டேஷன் கொடுக்கலாம். எவ்வளோ உங்களால் முடியுமோ உங்களோட உடம்பை கேட்டுக்க, உங்கள் உடம்பை கேட்டு உங்கள் உடம்பு என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய பயிற்சிக்கு போப்போ. அப்படியே anti clockwise 1 2 3. இப்போ அடுத்த கால் 1 2 3, opposite 1 2 3. இப்படி உங்களால் ஒரு 10 to 15 times கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பில்டப் பண்ணி நாம் செய்யலாம். இப்போ அடுத்தது நான்காவது பயிற்சியா, நம்பர் 4. இப்போ நாம் ஒரு காலை நீட்டிக்கிறோம், ஒரு காலை மடக்கிக்கிறோம். மடக்கி நம்ம கால் பாதங்களை பிடிச்சிக்கிறோம். இப்போ நாம் இவ்வளோ தூரம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாம் இவ்வளோ தூரம் தான் என்னால் முடியும்னா இவ்வளோ தூரம் முடிச்சிடலாம். இவ்வளோ தூரமாக எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ, இன்றைக்கி இவ்வளோ தான் முடியுதா இவ்வளோ வச்சுக்கலாம், நாளைக்கு இவ்வளோ முடியுதா இவ்வளோ வச்சுக்கலாம், நாளான்னைக்கு இவ்வளோ முடியுதா வச்சுக்கலாம். அப்புறம் எப்போ வருதோ இப்போ அப்படியே அடுத்த கால். இப்போ அஞ்சாவது பயிற்சி. இப்போ அதே மாதிரி காலை தூக்கிக்கிறோம். இப்போ காலை முன்னும் பின்னுமா ஆட்டுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களால் எவ்வளோ முடியுமோ 40 டைம்ஸ் வரலும் போகலாம். இப்போ rotation 1 2 3 4 5 6 7 8 9 10. Opposite 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அடுத்த கால். 1 front and back. 1 2 3 4 5 6 7 8 9 10. Rotation 1 2 3 4 5 6 7 8 9 10. Opposite 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஃபிங்கர்ஸ் நல்லா மடக்கிறோம், நீக்கிறோம். 1 2 3 4 5, இப்படி 40 times. 1 2 3 4 5, ஒரு 40 டைம்ஸ். இப்போ அப்படியே ஒரு 1 மினிட் நினைவுகள் புருவமத்தி அகஸ்திய மாமகர்ஷியுடைய அருளும் துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருளும் பேரொளியும் எங்களுடைய நரம்பு மண்டலங்கள் முழுவதுக்கும் கிடைக்கணும். எங்கள் நரம்பு மண்டலங்கள் பலம் பெறும் சக்தியில் கிடைக்கணும். நினைவுகளை உங்களுடைய முதுகு தண்டுவடம் முழுவதும் செலுத்தி அப்படியே உங்களுடைய நரம்பு கால் நரம்புகள் வழியாக முழுவதற்கும் கிடைக்கணும். உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் தசை மண்டலங்கள் பலம் பெறணும் ஈஸ்வரா. இப்போ நாம அடுத்தது கால் முட்டியை மடக்கிக்கிறோம். ஒரு தோள்பட்டை அளவுக்கு கால்களை விரித்து வச்சுக்கிறோம். இரண்டு கைகளை பின்னாடி இப்படி வச்சுக்கிறோம். இப்போ நாம் இடது பக்கமாக கால் வளையும் போது வலது பக்கமாக தலை போகுது. இடது பக்கமாக தலை வரும்போது வலது பக்கமாக கால் போகுது. 1. உங்கள் உடல் வாக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. ஸ்பீடாக செய்யணுங்கிறதில்ல, மெதுவாக செய்யலாம். 3 4, 5, 6, 7, 8, 9, 10. Up to 40 times வரலாம் போகலாம். மெதுவாக போகலாம், உங்கள் உடல்வாக்கு ஏற்ற மாதிரி போகலாம். இப்போ நாம் அப்படியே குப்புறப்படுத்துக்கிறோம், எழுந்திரிச்சுக்கிறோம். ஒரு தோள்பட்டை அளவுக்கு கால் முட்டியை விரிச்சுக்கிறோம். ஒரு கை, ஒரு கை பாதம். இப்போது வலது கால் நீட்டிக்கிறோம், இடது கை நாம் இந்த பொசிஷனுக்கு வரோம். முடிஞ்சால் மூச்சு காற்ற ஃபோர்ஸபிளாக வெளில தள்ளலாம். அப்படியே அடுத்த கால். இப்படி நாம் ஒவ்வொரு பயிற்சி கடையில் ஒரு 1 மினிட் ஆத்மசுத்தி தியானம் பண்ணி உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி அந்த பேராற்றலை இந்த இடம் முழுவதற்கும் முதுகு தண்டுவடத்திலிருந்து இந்த இடங்கள், இந்த நரம்பு மண்டலங்கள்லாம் பலமாகணும். இங்கே செல்லக்கூடிய அந்த நரம்புகள் அது பலம் பெறும் சக்திகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சிகள் செய்ய போகும்போது நரம்புகளும் பலமாகுது, உள்ளே இருக்கக்கூடிய எலும்புகள், எலும்பு மஜைகள் பலமாகுது, தசை மண்டலங்கள் பலமாகுது. இந்த தசை மண்டலங்கள் பலமாச்சுனாலே ஆக நரம்புகளும் பலமாயிரும். ஆக நம்முடைய அந்த வலி நமக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஆகையினால் இந்த பயிற்சிகளை முடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது நினைவுகளை புருவமத்தி கொண்டு வந்து துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றல் கிடைக்கணும்னு நினச்சிட்டு, துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றல் எங்களுடைய நரம்பு மண்டலங்கள் பலம் பெறும் சக்திகள் கிடைக்கணும், தசை மண்டலங்கள் பலம் பெறும் சக்திகள் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இது போல் தியானம் பண்ணிவிட்டு ஆக நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலையிலையும் சாயங்காலம் இந்த பயிற்சி நீங்கள் செய்யுங்க. ஆக காலப்போக்கில் உங்களுடைய அந்த வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நீங்கள் நார்மல் ஆகிறத பார்க்கலாம். செய்யுங்க, பயனடைவீங்க.
இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.